السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأوحينا إلى موسى وأخيه أن تبوأ لقومكما بمصر بيوتا وجعلوا بيوتكم قبلة وأقيموا الصلاة وبشر المؤمنين. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட குர்ஆன் வசனங்களில் ஒன்று, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் அவர்களுடைய சகோதரரான ஹாரூன் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலும் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் மிஸ்ரிலே உங்களுடைய சமுதாயத்திற்காக வீடுகளை அமைத்து அந்த வீடுகளை மஸ்ஜிதுகளாக ஆக்கி அங்கேயே நீங்கள் தொழுகையை நிலைநாட்டும்படி உங்களுடைய சமுதாயத்திற்கு நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா ஒரு வசனத்தில் குறிப்பிடுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சமுதாயத்தினர்கள் அவங்களுக்கும் கட்டப்பட்ட பள்ளிவாசல்களில் ஆலயங்களில் அவர்கள் இறைவனை தொழுவார்கள். நம்மளை மாதிரி பூமியில் எங்கே வேணாலும் தொழ முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சமுதாயமாக இருக்கக்கூடிய நமக்கு மட்டுமே வழங்கப்பட்ட ஒரு தனிச்சிறப்பு என்ன அப்படின்னா, உலகத்தில் எங்கே வேண்டுமானால் நாம் நின்று தொழ முடியும், இடம் தூய்மையாக இருந்தால் போதுமானது. ஆனால் மற்ற சமுதாயத்திற்கு அல்லாஹு தஆலா அப்படி ஒரு சலுகையை வழங்கலை. தொழுகைக்கென்று எங்கே எந்த இடம் கட்டப்பட்டிருக்குதோ அந்த இடத்துல மட்டும்தான் தொழ முடியும், வேற எங்கேயும் தொழ முடியாது. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்தவர்கள் அவங்களுக்குன்னு கட்டப்பட்ட அந்த ஆலயங்களில் தொழுவாங்க. இந்த ஃபிரௌன் என்ன பண்ணான்னா, அந்த ஆலயங்களை பூரா இடித்து தரமட்டமாக்கிட்டான். எங்கே நின்று தொழுவாங்களோ அந்த இடத்த வந்து இடித்து தள்ளிட்டான். அப்போ தான் அல்லாஹு தாலா இந்த உத்தரவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுக்குறான். மிஸ்ரில் எகிப்தில் நீங்கள் வீடுகளை அமைங்க, பள்ளிவாசலாக இருந்தால் தானே அவன் வந்து இடித்து தள்ளுவான். நீங்கள் வீடுகளை அமைச்சு அந்த வீடுகளையே மஸ்ஜிதுகளாக நீங்கள் ஆக்கிக்குங்க, ஆக்கி அங்கே நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் அப்படின்னு சொல்லி உங்கள் சமுதாயத்திற்கு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலா மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சொன்னான். இந்த வசனத்தில் ஒரு வார்த்தை வந்து கவனிக்கத்தக்கது. வஜஅலு புயூத்தக்கும் கிப்லா, உங்களுடைய வீடுகளை நீங்கள் மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு நல்லா சொல்கிறான்.
பொதுவாக குர்ஆனில் வந்திருக்கக்கூடிய ஒரு வசனம் யாரை குறித்து இறங்குகிறதோ அது அவங்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட வசனம் கிடையாது. உலக அழிவு நாள் வரைக்கும் எல்லோருக்குமே அந்த வசனம், அந்த வார்த்தைகள், அதில் இருக்கக்கூடிய உத்தரவுகள் பொருந்தும். அந்த வகையில் அல்லாஹு தஆலா நம்மை பார்த்தும் சொல்லுகிறான், உங்கள் வீடுகளை நீங்கள் மஸ்ஜிதுகளாக ஆக்குங்க. வீடுகள் அப்படிங்கிறது வெறுமனே சாப்பிட்றதுக்கும் அல்லது ஓய்வெடுக்கிறதுக்கும் விளையாடுறதுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் இதற்கு மட்டுமே பயன்படுத்தக்கூடிய இடமாக இருக்கக்கூடாது. மஸ்ஜிதுகளாக ஆக வேண்டும். வீடுகளில் தொழுகை நடைபெற வேண்டும், குர்ஆன் ஓதப்பட வேண்டும், குர்ஆன் ஹதீஸ்கள் வாசிக்கப்பட வேண்டும். மஸ்ஜிதுகளில் என்னென்ன அமல்களெல்லாம் நடக்குமோ அந்த அமல்களெல்லாம் இல்லங்களிலும் நடக்க வேண்டும். இல்லங்கள் மஸ்ஜிதுகளாக ஆக வேண்டும் என்று அல்லாஹு தஆலா நம்மளை பார்த்து சொல்கிறான். எத்தனை வீடுகள் மஸ்ஜிதுகளாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். தொழுகையில் ஃபரலான தொழுகை இருக்குது, சுன்னத்தான தொழுகை இருக்குது. இதில் ஃபரலான தொழுகையை கட்டாயமாக மஸ்ஜிதில் தான் தொழுகணும். வர முடியாத ஒரு இக்கட்டான ரொம்ப தடுக்கப்பட்ட சில காரணங்கள் இருக்குது. அந்த மாதிரியான காரணங்கள் இருந்தால் மட்டும்தான் வீட்டில் தொழுகிறதுக்கு அனுமதி உண்டு. இல்லாத பட்சத்தில் பள்ளிக்கு தான் தொழுவணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காரணம் இல்லாமல் வீட்டில் தொழக்கூடியவர்களை எச்சரித்தார்கள். ஃபஜ்ர் தொழுகையும் இஷா தொழுகையும் முனாஃபிக்குகளுக்கு தான் பாரமான தொழுகையாக இருக்கும். ஃபஜ்ர் தொழுகை யார் வரலையோ, இஷா தொழுகைக்கு யார் வர்றதுக்கு யோசிக்கிறாங்களோ, அது யாருடைய தன்மை? நயவஞ்சகனுடைய தன்மை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அந்த ஹதீஸை அப்படியே சொல்லிக்கிட்டே வரும்பொழுது கடைசியாக சொல்கிறாங்க, பாங்கு சொல்லப்படுது, தொழுகைக்காக அழைக்கப்படுது ஃபர்லான தொழுகைகளுக்கு. அதை கேட்டுட்டும் யார் வராமல் வீட்டில் தொழுகிறாங்களோ அந்த வீடை எரித்து விட வேண்டும் என்று என் உள்ளம் இயங்குகிறது. அந்த வீட்டை எரிச்சிடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய ஒரு கோபம் துணிந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறத நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஃபர்லான தொழுகைகளை காரணம் இல்லாமல் வீட்டில் தொழக்கூடாது. அதே சமயத்தில் நஃபிலான தொழுகைகள், சுன்னத்தான தொழுகைகள், இதை பள்ளியில் தொழுகிறத விட வீட்டில் தொழுகிறது சிறந்தது. பள்ளியில் தொழுகிறதும் கூடும், ஆனால் பள்ளியில் தொழுகிறது சிறந்ததா வீட்டில் தொழுகிறது சிறந்ததான்னா வீட்டில் தொழுகிறது தான் சிறந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமை என்ன அப்படின்னா, ஃபர்லான தொழுகைக்கு பள்ளிக்கு வந்துடுவாங்க, முன்பின் சுன்னத்துகள் எல்லாமே வீட்டில் தான் தொழுவாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள், லுகர் தொழுகை அதற்கு முன் சுன்னத்து 4 ரக்காத்தை வீட்டில் தொழுதுருவாங்க. அதுக்கு பிறகு மஸ்ஜிதுக்கு போய் மக்களுக்கு தொழுகை நடத்துவாங்க. சலாம் கொடுத்த உடனே வீட்டுக்கு வந்துடுவாங்க. பின் சுன்னத்து 2 ரக்காத்து வீட்டில் தொழுவாங்க. மகரிப் தொழுகை ஜமாத்தாக தொழுகை நடத்துவார்கள். பின்னால் தொழக்கூடிய 2 ரக்காத்துக்களை வீட்டில் தொழுவாங்க.
இஷா தொழுகை ஜமாத்தாக நடத்துவார்கள். இஷா முடித்த பிறகு அதற்கு பின்னால் தொழக்கூடிய சுன்னத்து, வித்திரு போன்ற இரவு வணக்கங்கள் எல்லாம் வீட்டில் தொழுவார்கள். இத்தனைக்கும் வீடு ரொம்ப தூரம்லாம் இல்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீடும் ஆயிஷா அம்மையாருடைய வீடும் ஒட்டி தான் இருக்கும். ஒரு திரையை விளக்கி பார்த்தா பள்ளி தெரியும், அங்கிருந்து திரையை விளக்கி பார்த்தா வீடு தெரியும். அந்த மாதிரியான அமைப்பில் தான் இருக்கும். இருந்தாலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைத்திருந்தால் இரவு வேளை தொழுகைகளை எங்கே வந்து தொழுதலாம்? பள்ளியில் வந்து தொழுகலாம். ஆனால் பள்ளியில் தொழ மாட்டாங்களாம். ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, வீட்டில் தான் தொழுவாங்க. வீட்டில் தொழுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தான தொழுகைகளை வீட்டில் தொழுவதை பழக்கமாக்கி வச்சிருந்தாங்க. அலைக்கும் பிஸ் ஸலாத் ஃபில் புயூத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்கள் வீட்டில் தொழுவதை நீங்கள் அவசியமாக்கி கொள்ளுங்கள். நஃபிலான தொழுகை எங்கே தொழுவணும்? பள்ளியில் தொழுகிறதை விட வீட்டில் தொழுகிறது தான் சிறந்தது. என்ன காரணம் அப்படின்னா, அதற்கு 5 காரணங்களை எழுதுகிறார்கள். ஏன் வந்து நஃபிலான தொழுகைகள் சுன்னத்தான தொழுகைகளை வந்து வீட்டில் தொழுவ சொல்கிறோம் அப்படின்னா, அதற்கு முதல் காரணம் வந்து வீடு வந்து ஒரு இபாதத்துள்ள இடமாக முதல்ல மாறும். அதுதான் உண்மையான வீடாக இருக்க முடியும். ஒரு இஸ்லாமியருடைய வீடு எப்படி இருக்கணும்னா, அங்கே இபாதத்துகள் நடைபெற வேண்டும், குர்ஆன் ஓதப்பட வேண்டும், தஸ்பீகாத்துகள் நடைபெற வேண்டும், இறைவனை பற்றி பேசப்பட வேண்டும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாறுகள் வாசிக்கப்பட வேண்டும். அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் வீடு இருக்கணும். வீட்டில் தொழுகும் பொழுது இறைவனை நினைவு கூறக்கூடிய இடமாக அந்த வீடு மாறிடும். இறைவனை நினைவு கூறக்கூடிய இடமாக அந்த வீடு மாறிடும். இது முதல் பயன். ரெண்டாவது பயன் என்ன அப்படின்னு சொன்னால், வீட்டில் தொழுகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு கணவன் அல்லது பிள்ளைங்க அல்லது அண்ணன் தம்பி எல்லாருக்குமே அது ஒரு முன்மாதிரியான ஒரு செயலாக மாறிடும். நாம் நின்று வீட்டில் தொழுகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்மளை பார்த்து நம்ம மனைவி தொழுவாங்க, நம்முடைய அண்ணன் தம்பி தொழுவாங்க, நம்முடைய பிள்ளைங்க நின்று தொழுவோம். வீட்டில் உள்ளவங்களுக்கு மிகச்சிறந்த முன்மாதிரியான ஒரு அமைப்பாக அது மாறிடும். அதனால் நீங்கள் நஃபிலான தொழுகைகளை வீட்டில் தொழுவுங்க அப்படின்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது. நாம் பிள்ளைகளுக்கு சிறந்த முன்மாதிரியாக இருக்கணும். எந்த விஷயத்தில்? உலகத்தினுடைய விஷயத்தில் மட்டுமல்ல, மறுமை சார்ந்த விஷயங்களிலும் நாம தான் நம்ம பிள்ளைங்களுக்கு ரோல் மாடலாக இருக்கணும். நம்மளை பார்த்து வளரணும். அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் இருங்கன்னு சொல்லி மார்க்கம் சொல்லுது. ஒரு வரலாறு நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். சாலிஹ் இப்னு ஹுயை என்ற ஒரு பெரியவங்களுடைய மனைவி, அவங்க வஃபாத் ஆகிட்டாங்க. கணவர், 2 பசங்க அவங்களுக்கு. கணவர் வஃபாத்தான பிறகு பிள்ளைங்களை வந்து ரொம்ப அழகான முறையில் தர்பியத்து கொடுத்து இஸ்லாமிய விஷயங்களை எல்லாம் விழுமியங்களை எல்லாம் அந்த பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து அல்லாஹ்வின் பக்கம் நெருங்கக்கூடிய வழிகளை அந்த பிள்ளைங்களுக்கு போதிச்சு அழகான ஒரு வளர்ப்பை தங்களுடைய பிள்ளைகளுக்கு அவங்க கொடுக்குறாங்க. ஒரு நாள் தாயார் சொன்னாங்களா, நம்ம வீட்டில் வந்து இரவுல ஒரு நிமிடம் கூட ஒரு நொடி கூட தொழாமல் இருக்கக்கூடாது, தொழாத ஒரு நிமிடம் கூட நம்ம வீட்டில் இரவுல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தாயார் சொல்கிறாங்க. பசங்க கேட்குறாங்க, ஒரு நிமிடம் கூட தொழாமல் இருக்கணும்னா வந்து இரவு முழுக்க தொழுகணும்னு சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. தாயார் சொன்னாங்க, இல்லை அப்படி இரவு முழுக்க எல்லாரும் நின்று தொழுகிறது ரொம்ப சிரமம். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், இரவை மூன்று பகுதியாக ஆக்கிக்கலாம். இரவு மூன்று பகுதியாக ஆக்கிக்கிட்டு ஒரு பகுதியில் நீ நின்று தொழுவு, நாங்கள் ரெண்டு பேரும் தூங்குறோம். ரெண்டாவது பகுதியில் ரெண்டாவது மகன் நின்று தொழுவணும், நாங்கள் ரெண்டு பேரும் நின்று தூங்குறோம். மூன்றாவது பகுதியில் நீங்கள் ரெண்டு பேரும் தூங்குங்க, நான் நின்று தொழுகிறேன். ஆக மொத்தம் இரவும் நம் வீட்டில் ஹயாத் ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த தாயார் சொல்ல, தாயினுடைய சொல்லை தட்டாத அந்த ரெண்டு பசங்களும் பிள்ளைங்களும் அந்த மாதிரி அமைச்சிக்கிறாங்க. முதல் பகுதியை ஒரு பையன் நின்று தொழுவார், ரெண்டாவது பகுதியில் இன்னொரு பையன் நின்று தொழுவார். ரெண்டு பேரும் தூங்கின பிறகு மூணாவது பகுதியில் தாயார் நின்று தொழுவாங்க. ஃபஜ்ர் நேரத்துக்கு ரெண்டு பிள்ளைங்களும் எழுப்பி விடுவாங்க. இப்படியே வளமை நாட்கள் நடந்து கொண்டே இருந்தது, நகர்ந்து கொண்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் தாயார் வஃபாத்தாகி விட்டார்கள். தாயார் வஃபாத்தான பிறகு ரெண்டு பசங்களும் பேசிக்கிறாங்க, இரவு மூணாக நம்ம பிரித்தோம், நின்று தொழுதோம், இரவு முழுக்க நம்ம வீடு ஹயாத்தாச்சு, இப்போ தாயார் வஃபாத் ஆகிட்டாங்க, இப்போ என்ன பண்ணுறது? அவங்க சொன்னாங்களா, தாயார் வஃபாத்தானாலும் பரவாயில்லை, அவங்க ஏற்படுத்திய சுன்னத்தை நாம் விடக்கூடாது. இரவு முழுக்க ஹயாத்தாக்கணும்னு சொல்லி சொன்னாங்களா இல்லையா, அதை விடக்கூடாது. இப்போ என்ன பண்ணுறது, இரவை ரெண்டாக போடு, இரவை ரெண்டு பகுதியாக ஆக்கி ஒரு பகுதியில் நீ தொழுவு, இன்னொரு பகுதியில் நான் தொழுதுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் அதே மாதிரி இரவு முழுக்க தாயார் வஃபாத்தானாலும் அந்த இரவை ஹயாத்தாக்குகிற அந்த சுன்னத்தை விடலை. அப்படியே கொஞ்ச நாள் போயிட்டே இருக்குது, சில வருடங்கள் கழியுது. அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் ஆகி அவர் முடியாமல் ஆகிட்டார். இப்போ அவரால் நின்று தொழ முடியாது. ரெண்டு பேரும், ஒருத்தர் தாயார் வஃபாத் ஆகிட்டாங்க, ரெண்டு அண்ணன் தம்பியில் ஒருத்தர் முடியாமல் ஆகிட்டார். இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஒரு மகனும் என்ன நினைக்கிறாரு, இப்போவும் நாம் விடக்கூடாது, இப்போவும் நான் விடக்கூடாது, நான் தனியாக ஒரு ஆளாக இருந்தாலும் என்னுடைய அன்பு தாயார் ஏற்படுத்திய அந்த சுன்னத்தை நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி இஷாவிலிருந்து தஹஜ்ஜத் வரைக்கும் நின்று தொழுவதை அந்த பையன் விடவே இல்லை என்று வரலாறு நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இது எங்கே ஊட்டப்படுகிறது? அந்த தாயார் ஏற்படுத்திய அந்த சுன்னத். பெற்றோர்கள் பிள்ளைங்களுக்கு இப்படி ஒரு ரோல் மாடலாக முன்மாதிரியாக நல்ல விஷயங்கள் இருக்கணும். அப்போ வீட்டில் தொழுகும் பொழுது பிள்ளைங்க நம்மளை பார்த்து அவங்களும் தொழுவாங்க. இது ஒரு மிகச்சிறந்த ஒரு காரணமாக இருக்கும். அதே மாதிரி நான் மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், பிள்ளைங்களுக்கு நாம் தொழுகன்னா என்னன்னு கற்றுக் கொடுக்கலாம். நம்ம பள்ளியிலேயே தொழுதுட்டுறோம், வீட்டில் தொழுகிற பழக்கமே இல்லை அப்படின்னா பிள்ளைங்களுக்கு நாம் எப்படி தொழுகையை கற்றுக் கொடுக்கறது?
பிள்ளைங்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுக்குறோம், நாமும் வீட்டில் தொழுகணும். வீட்டில் தொழுதாதான் நம்மளை பார்த்து பிள்ளைங்க தொழுவாங்க, எப்படி தொழுகணுங்கிறத கற்றுக்குவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிள்ளைங்களுக்கு தொழுகையை கற்றுக் கொடுத்தாங்க. வீட்டில் தொழுதுட்டு இருந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு சின்ன பையன் வந்து கூட சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. ஜாயின் பண்ணும்போது என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னால், லெஃப்ட் சைடு வந்து நின்றுக்கிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒருத்தர் மட்டும் நின்று தொழுகிறாங்க. அந்த ஒரு சின்ன பையன் ஒரு சஹாபி லெஃப்ட் சைடில் வந்து நின்றுக்கிட்டாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகையிலேயே இப்படி பிடிச்சி இப்படி திருப்பி இங்கே கொண்டு நிப்பாட்டினாங்க. இங்கே வந்து நில்லுப்பா, அங்கே நிற்கக்கூடாது அப்படின்னு. ஒருத்தர் மட்டும் நிற்கும் பொழுது பக்கத்தில் தான் நிற்கணும். எங்கே நிற்கணும்? ரைட் சைடு தான் நிற்கணும், லெஃப்ட் சைடில் நிற்கக்கூடாது. இட சைடு நின்ன உடனே அவருக்கு தெரியலன்னு சொன்ன உடனே பிடிச்சி என்ன செஞ்சாங்க, வலது பக்கத்தில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இப்படி தான் நிற்கணும் அப்படின்னு தொழுகையிலே காட்டினாங்க. இப்போ இதெல்லாம் வந்து எப்படி நம்ம கற்றுக் கொடுக்க முடியும்? வீட்டில் தொழுகும் பொழுது தான் பிள்ளைங்க நம்மளை பார்த்து தொழுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது தொழுகை தெரியலன்னா நம்மளை பார்த்து கற்றுக்குவாங்க. இதெல்லாம் வந்து வீட்டில் தொழுகும் போது தான் நடக்கும். அதே மாதிரி வீட்டில் வந்து தொழுகை நடக்கும் பொழுது தொழுகையில் நம்ம குரான் ஓதுவோம். குரான் ஓதுவதால் வீட்டில் பரக்கத்து ஏற்படும். ஷைத்தான்கள் வீட்டை விட்டு விரண்டு ஓடிடுவாங்க. கடைசியாக ஒரு மிகப்பெரிய ஒரு பலன் என்ன அப்படின்னு சொன்னால், நஃபிலான தொழுகைகளை வீட்டில் தொழுகும் பொழுது முகஸ்துதி ஏற்படுவதிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். பரலான தொழுகைகளை நாம் வந்து தொழுகும் பொழுது அங்கே வந்து பெருமையோ அல்லது முகஸ்துதியோ அதெல்லாம் ஏற்படாது, ஏன்னா கடமை. நஃபிலான தொழுகை, சுன்னத்தான தொழுகை, நாமெல்லாம் விரும்பி தொழக்கூடிய தொழுகையில் தொழும் பொழுது எப்படியாவது சைத்தான் வந்து கெடுத்துருவான். நாலு பேர் பார்க்குறாங்க, நீ தக்பீர் கட்டு அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவான், சைத்தான் வந்து உள்ளத்தில் முகஸ்துதி ஏற்படுத்துவான். அவன் பள்ளியில் தொழுகும் போது முகஸ்துதி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நஃபிலான தொழுகைகளை வீட்டில் தொழுகும் பொழுது யாரும் பார்க்க மாட்டாங்க, நம்ம தான் நின்று தொழுவோம். முகஸ்துதி ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ள முடியும். இப்படி நிறைய பலன்களை இமாம்கள் எழுதுகிறார்கள். அதனால் நஃபிலான தொழுகைகளை முடிந்தவரை வீட்டில் தொழுவுங்க என்று இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது. சஹாபாக்கள் ஒவ்வொருத்தருடைய வீட்டிலையும் தொழுகைக்குன்னு ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கும். இத்பான் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார்ட்ட வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் வந்து வீட்டில் தொழுகணும்னு ஆசைப்பட்றேன், சில தொழுகைகளை எங்கே தொழுகணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து முடிவு பண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வீட்டில் வந்து முதல்ல பிஸ்மில்லான்னு சொல்லி நீங்கள் தொழுகுங்க, அதற்கு பிறகு அந்த இடத்தை நான் என்னுடைய முசல்லாவாக ஆக்கி கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அழைப்பின் பேரில் அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. எந்த இடத்துலப்பா தொழுகணும்னு கேட்குறாங்க. ஒரு இடத்த குறிப்பிடுறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இடத்துல நின்று தொழுகிறாங்க. தொழுத பிறகு அதே இடத்தை தொழுமிடமாக அவர்கள் ஆக்கி கொண்டார்கள் என்று வரலாறு சொல்லித்தரப்பட்டிருக்கிறது. அதனால் வந்து வீடுகள் எப்படி இருக்கணும் அப்படின்னா மஸ்ஜிதுகளாக ஆக வேண்டும். இங்கே மஸ்ஜிதுகளே காலியாக கிடக்கு, வீடு எங்கே வந்து மஸ்ஜிதுகள் ஆகிறது? ரொம்ப யோசிக்க வேண்டிய ஒரு செய்தியாக இருக்கிறது. அதனால் வந்து மஸ்ஜிதுகளும் ஆபாதாக வேண்டும், வீடுகளும் ஆபாதாக வேண்டும். இதுதான் வாழ்க்கை.
அல்லாஹ்விற்கு பொருத்தமானதாக மாறுவதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய வாழ்க்கையை அவனுக்கு பொருத்தமுள்ளதாக ஆக்கி அமைத்து தருவானாக. வீடுகளை இல்லங்களை மஸ்ஜிதுகளாக ஆக்கி கொள்ள அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம் பிள்ளைகளுக்கு சிறந்த முன்மாதிரியான பெற்றோர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில்.